அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. மார்கழி மாதம் வர இருக்கும் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு வாழும் பொழுது வாழ்க்கை சொர்க்கமாக அமையும் என்றும், வாழ்ந்து முடித்த பிறகு அந்த வைகுண்டத்தில் சொர்க்கத்தில் விஷ்ணு பகவானின் பாதங்களில் இடம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. இந்த வருட ஏகாதசி வழிபாடு மார்கழி பதினைந்து டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலைதான் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்க வாசல் திறக்கப்படும். ஏகாதசி என்று சில பேரால் சாப்பிடாமல் உபவாசம் இருந்து விரதம் இருக்க முடியும். சில பேரால் இப்படி பட்டினி கிடந்து விரதம் இருக்க முடியாது. சில பேர் செவ்வாய்க்கிழமையன்று இரவு முழுவதும் கண்விழித்து விரதத்தை மேற்கொள்வார்கள். இப்படி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு மட்டும்தான் மோட்சம் கிடைக்குமா? விரதம் எடுக்க முடியாதவர்கள், கண் முழிக்க முடியாதவர்கள் பெருமாளை எப்படி வழிபடுவது என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தூய்மையான அன்போடு, சுத்தமான மனதோடு பின்வருமாறு எளிய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சாப்பிடாமல் உபவாசம் இருந்து கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதைவிட பல நூறு மடங்கு அதிகம் பலன் விரதம் இல்லாதவர்களுக்கும் கிடைக்கும். எந்த மந்திரத்தை உச்சரித்து பெருமாளை வழிபட்டால் வைகுண்ட ஏகாதசி இரவு கண் விழிக்காதவர்களுக்கும் மோட்சம் கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்ட ஏகாதசி வரும் டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப் போகிறார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்ய தயாராக இருங்கள். அன்றைய தினம் கொஞ்சம் சீக்கிரம் கண் விழித்து நான்கு மணிக்கு முன்பாகவே குளித்துவிட்டு தூய ஆடை அணிந்து வாசலில் கோலம் போட்டு வாசலிலும் ஒரு விளக்கேற்றி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். டிவியில் ஒளிபரப்பாகும் சொர்க்க வாசல் திறப்பை பார்த்துவிட்டு பூஜை அறையிலுள்ள பெருமாள் படத்திற்கு சந்தனம் குங்கம் வைத்து துளசி மாலை சாத்தி ஒரு டம்ளரில் பால், பனங்கற்கண்டு, ஏலக்காய் சேர்த்த பாலை நிவேதனமாக படைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி விடுங்கள். பஞ்ச பாத்திர தண்ணீரில் கொஞ்சம் துளசி, பச்சை கற்பூரம் போட்டு பெருமாள் முன்பாக வைத்து விடுங்கள். பின் இந்த வைகுண்ட ஏகாதசி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து நீங்கள் வணங்கினால் மகாவிஷ்ணுவின் ஆசீர்வாதமும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். கூற வேண்டிய மந்திரம்: ஓம் நமோ நாராயணாய நமஹ.
ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் தனாய நமோ நமஹ. நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை கூற முடியாதவர்கள் குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது கூறி மகாவிஷ்ணுவின் ஆசீர்வாதமும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். மந்திரம் நாமங்களுக்கு அதீத சக்தி உள்ளது. பெருமாளின் அருளாசியைப் பெற இந்த மந்திர நாமங்கள் உங்களுக்கு நிச்சயம் உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.